அதிகாரிகளின் ஆய்வுக்கு ஒத்துழைக்காத பட்டாசு ஆலைகளை தற்காலிகமாக மூட வேண்டுமென தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். சுரேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன சுரேஷ்?
வணக்கம். அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பட்டாசு ஆலைகள்ல வெடி விபத்து நடந்து வருவதாக வெளியான செய்திகளின் அடிப்படையில தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்திருந்தது. இந்த வழக்குல இந்த மாவட்டத்துல பட்டாசு ஆலைகள் விபத்து தொடர்ந்து நடைபெறுவதும் அதே போல தொழிலாளர்கள் பலியாவதும் குறித்து வேதனை தெரிவித்திருந்த தீர்ப்பாயம் இந்த பட்டாசு ஆலைகள் முறையாக உரிமம் பெற்றிருக்கிறதா, பாதுகாப்பு விதிகள் முறையாக பின்பற்றப்படுகிறதா என்பதை ஆய்வு செய்ய வெடிபொருட்களின் தலைமை கட்டுப்பாட்டாளராக பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவருடைய தலைமையில ஒரு குழுவும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில இன்னொரு குழுவும் அமைத்து சென்னை பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு இன்றைக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சண்முகநாதன் இந்த ஆலைகளை பொறுத்த வரைக்கும் ஆய்வு செஞ்ச சென்ற அதிகாரிகள் போகும்போது இந்த ஆலை உரிமையாளர்கள் உரிய ஒத்துழைப்பு அளிக்காமல் ஆலைகளை மூடிவிட்டு சென்று விடுவதாக ஒரு புகாரை தெரிவித்தார். இதையடுத்து இந்த வழக்கை விசாரித்த தீர்ப்பாயத்தினுடைய நீதிபதி புஷ்பா சத்யநாராயண தலைமையிலான அமர்வு இந்த வழக்கில் பட்டாசு ஆலைகள் உரிமையாளர்கள் சங்கத்தையும் தொழிலாளர் நலத்துறையையும் கூடுதலாக எதிர்மனுதாரராக சேர்த்து உத்தரவிட்டனர். அதே சமயம் இந்த ஆய்வுக்கு போகக்கூடிய அதிகாரிகளுக்கு உரிய ஒத்துழைப்பு அளிக்காமல் ஆலைகளை மூடக்கூடிய அந்த நடவடிக்கையை பொறுத்தவரைக்கும் கடும் அதிருப்தியை தெரிவித்த தீர்ப்பாயம் அதுபோல ஒத்துழைப்பு அளிக்காமல் மூடும் ஆலைகளை தற்காலிகமாக மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கினுடைய விசாரணையை வரும் 29ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.